இந்த தான் கோத்திரத்தார் தங்களுடைய ஸ்தானத்தை இழந்து விட்டார்கள். ஏன்? ஒரு ஒத்து போகும் ஜனக்கூட்டமாய் மாறிவிட்டார். உலகத்தை பார்த்து கவரப்பட்டார்கள். அவருடைய பழக்க வழக்கங்களை பார்த்து அதை போல நாமும் இருக்கலாமே என்று கவரப்பட்டார்கள். ஆதியாகமத்தில் இப்படிப்பட்ட இன்னொரு மனிதனும் இருந்தான். ஆபிரகாமோடு கூட நடந்த ஒரு மனிதன் லோத். தேவனால் அழைக்கப்பட்டவர் ஆபிரகாம். தேவனுடைய ஆசீர்வாதத்தின் கரம் அவர் மேல் இருந்தது. ஆனால் ஒரு நாள் வந்தது, லோத் அவரோடு சண்டை போட்ட பொழுது ஆபிரகாம் சொல்றாரு, உனக்கு வேணுங்கிறத எடுத்துக்கப்பா. என்ன பண்ணான் லோத்? கண்களை ஏறெடுத்து பார்த்தானா. அவனுக்கு பார்வைக்கு எது பிரியமா இருந்ததோ அதை தெரிந்து கொண்டான். அவன் பார்த்த பொழுது இந்த தான் கோத்திரத்தார போல சோதோமில் வாழ்ந்து கொண்டிருந்த ஜனங்கள் அவனுக்கு மிக பிரியமாய் தெரிந்தார்கள். என்ன பண்ணானா, அவனை கூடாரத்தை சோதோமுக்கு நேராக அவன் ஏற்படுத்தினான் என்று தேவ வார்த்தை சொல்லுகின்றது. அதற்கு நேராக தான் அவன் போட்டாங்க கூடாரத்தை. ஆனா சில அதிகாரங்கள் கழித்து லோத்தை நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது அவன் அதை நோக்கி இல்லை, அதற்குள்ள இருந்தான். அப்படிதாங்க சத்ரு பலருடைய வாழ்க்கையில வஞ்சிக்கிறான். முதல் உங்களை அவங்களை நோக்க வைக்கிறான். நோக்க வைத்த பின்பதாக கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இழுத்து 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 திடீர்னு நீங்க உள்ள இருக்கிறீங்க. எப்படி உள்ள வந்தேன்னு தெரியல. ஆனா உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதுதான் லோத்துடைய வாழ்க்கையில நடந்தது. ஆபிரகாம் தேவனோடு அவன் போராடும் பொழுது பத்து பேருக்காக கெஞ்சினான். ஆண்டவர் சொல்றாரு, பத்து பேர் இருந்தா கூட நான் அந்த சோதோமனை அழிக்காம விட்டுறேன்பா. இந்த மனிதன் அங்க போய் இருந்தானே லோத்து, என்ன பண்ணி கொண்டிருந்தான்? ஒத்து போகின்ற மனிதனாய் மாறிவிட்டான். இது உங்களுக்கும் எனக்கும் ஒரு எச்சரிக்கையாக இருப்பதாக. நாம் ஒத்து போகும்படியாக இந்த பூமியில வைக்கப்படலைங்க. இந்த பூமிக்கு நாம் சேர்ந்தவர்கள் அல்ல. இந்த பூமிக்கு மேலான ஒரு அழைப்பை உடையவர்கள் நாங்க. இந்த பூமியின் ஆசைகளுக்கும் இந்த பூமியின் இன்பங்களுக்கும் நீங்களும் நானும் விழுந்துடக்கூடாதுங்க. நம்ம மேல ஒரு பரம அழைப்பு இருக்கின்றது. அதை நோக்கி ஒவ்வொருவரும் ஓட தேவன் நமக்கு ஞானத்தை தருவாராக.